பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேளையில் கலந்து கொள்கிற யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன் வரவேற்கிறேன் கர்த்தர் அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாராக இந்த நாளிலே கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வாராக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை பண்ணுவாராக ஒரு ஜபாபி ஊற்றுவாராக ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைப்பாராக வியாதிகள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து நிர்மலமாக்குவாராக கட்டுகளையெல்லாம் கத்தர் உடை தெரிவாராக ஈருள் எல்லாம் அகன்று போவதாக வான வானமண்டலத்தின் சேனைகளை எல்லாம் கத்தர் உடை தெரிவாராக சத்ருடைய தந்திரங்களை எல்லாம் கத்தர் நிர்மலமாக்கி போடுவாராக உங்களுக்கு விரோதமாக எழுபி நிற்கிற எல்லா அம்புகளையும் கத்தர் முறித்து உங்களுக்கு ஒரு விடுதலை கத்தர் கொடுப்பாராக இந்த ஜபம் முடிகிறதுக்குள்ளாகவே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையை கத்தர் இழங்க பண்ணுவாராக எல்லார் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு கத்தரை நோக்கி கூப்பிடுவோம் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு இறங்குகிற தேவன் உங்களுக்கு இறங்காமல் இருப்பாரோ இன்றைக்கு தங்கியுள்ளாடு ஒரு அற்புதம் நடக்கட்டும் இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும் இன்றைக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை கத்தர் விளங்க பண்ணுவாராக இன்றைக்கு ஒரு அக்கினி இறங்கட்டும் இன்றைக்கு ஒரு அபிஷேகத்தை ஊற்றுவாராக ரேமி கல்தூர் ரஜினி கபல் அபோ இந்த ஜபத்திலே கலந்து கொள்ளுகிற உங்களுக்கு ஒரு அக்கினிமயமான நாவாய் உங்கள் நாவை மாற்றட்டும் புதிய பாஷைகளை கத்தர் கொடுக்கட்டும் இயற்கை கப்பாற்பட்ட வல்லமை கத்தர் விலங்க பண்ணுவாராக உங்கள் உறுப்புகளை கத்தர் அபிஷேகம் பண்ணுவாராக எல்லா உறுப்புகளையும் பலனடை செய்வாராக இயற்கை கப்பாற்பட்ட அக்கினி இறங்கட்டும் உங்கள் வீட்டின் அறைகளுக்குள்ள எண்ணெய் வாசனை வீசுவதாக உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஈருள் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மந்திரம் சூனியம் செய்வினை எல்லாவற்றையும் கத்தர் உடைத்து தேவன் ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுக்கும் வடிக்கு இப்பொழுது எல்லோரும் வாய்களை விரிவாய் திறப்போம் கத்தத்தர பாஷையில் கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிப்போம் கத்தத்தர திற பாஷையில் கொஞ்சம் நேரம் ஜெபிப்போம் لیب رو سیکٹین کے, کے مہدن کا نمو لبا کا تربیت کو تلبند لبی کا لبو رب لبا شنت رگنا دنت ربو کا ریب لبکا ٹیکل کو رگدنی انت رگل کے ربو سے Rebaba Seke Biantu Radhankina LALKA RADHINA Shadura, Libura Kalbana, Durabala Samtu, Radanimi Kadani Kadankara Dida Rabantura Bikabu, Ribala Sete Keti Tikal Maroko Buraba Shantu Dianta Dagankana. லேபபப ஹண்டே ரகனா தூடபலா தியாந்த ரதுனி கபரவா உங்கள் வீட்டை சுற்றி கத்தர் அக்னி முதலை கட்ட உங்கள் வீட்டு வாசல் ஆட்டுக்குட்டின் ரத்தம் தெளிக்க உங்கள் வீட்டுக்கு மேலே சுத்திட்டு இருக்கிற எல்லா வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை எரிக்க உங்கள் வீட்டுக்கு முன்பதாக உரிவினை பட்டயத்தோடு தூதர்களை நிறுத்தம் பண்ண உங்கள் வீட்டுக்கு முன்பதாக சிலுவை கோடி நாட்டப்பட உங்கள் வீட்டுக்கு முன்பதாக ஓ சுடரளி பட்டயத்தை பிடித்திருக்கிற வீண்களை நிறுத்த உங்கள் வீட்டுக்கு உலதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் சுக்குநூரை உடைத்து போட இப்பொழுது வானத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதுக்காய் ஸ்தோத்ரம் லபா சே டி ரது கணமா ஷீடபா கடபியா ரேபபா கல்பு ரேம சே கே லேனா கே ரகுதுனி கந்துடபா

Riba laduna ma Kadudaba, kadu raba kaba Laba, raba Shabala, Dudabala, daba ladhi Tudabo, radhni ke tu dabo hello r vaihule trende mulla bela thode mulla bela thode mulla bela thode mulla yurde thode mulla yurde நல்லா சத்தமிட்டு ஆவிலே நிரப்பப்பட்டு ஆவியானவருக்கு விட்டு கொடுத்து உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் வாக்கு கடங்கு அது பெருமிச்சங்களோடு வேண்டுதல் செய்ய முடியாது சொத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கும்போது யுத்தம் பண்ணுவார் வழக்காடுவார் ஜெயம் கொடுப்பார் வேண்டுதல் செய்வார் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றுவார் தடைகளை உடைப்பார் செத்த உறுப்புகள் இப்போது உயிரடையட்டும் இந்த வேலையில் செத்த உறுப்புகள் உயிரடையட்டும் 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 மல்பர் கடபரதுனமா டபர் ಿಯ ಕೋಲ್ಬಾಂತೊಲ್ಬರಾ ಜಪ ಆವಿಯ ಕತ್ತರ್ ಊಟ ಎಲ್ಲ ನಿತ್ರೆಯ ಆವಿಗೆ ಸೋಲಾ ವೆಲೇರಿಪೇ ಉತ್ಸಿಯ ಕತ್ತರ್ ಊಟ ರಹಲ್ ಕಾಕೆ

கத்தர் உடைத்துல ஒரு விடுதலை கத்தர் இப்பொழுது உண்டாக்குறார் கையை கடிக்கிற சாத்தானுடைய கைகள் முறிக்கிறது நெருக்கடிகளை கத்தர் முறிகிறார் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மாறுகிறது ಫಿನಾನ್ಸಿಯಲಾ ಇರೋಟ ಮುರಿಕೆ ಫಿನಾನ್ಸಿಯಲಾ ಕತ್ರಿಲ್ ಡಬಲ್ ಫೋಲ್ಡರ್ ಪ್ಲಸ್ ರೇಬರೋದ್ ಮಂದ್ರಮು ಇಲ್ಲೋದ್ ಕುರಿ ಸುರುದಲಿಲ್ಲ ಎಲ್ಲಾ ಮಾದ್ರೀ ಸಕೆಲ್ಲೋಟಿ ಎರಿಕಾ

அதிகாலையில் தேடுகிறவனை கண்டடைவான் கத்தரை கண்டடுகிற சமயத்தில் தேடுங்கள் என்று வேதம் சொல்கிறது இதுதான் அந்த சமயம் கத்தர் கொடுத்த சமயம் பிடித்து கொள்ளுங்கள் முழுபெறத்தோடு உண்ணும் சத்தத்தை உயர்த்தி மல் குடவல் கரபோஷியம் தரபிக்கா லே குரபலபா ஷபரபல் அதுபி கதுரபா உங்கள் பலவினங்களை டைக்கிறார் பலவினங்களை முறிக்கிறார் கட்டுகளை முறிக்கிறார் உங்கள் தலையை கட்டி வைத்திருக்கிற பலவினங்களை முறிக்கிறார் சரத்தில் இருக்கிற பலவினங்களை முறிக்கிறார் சோர்வுகள் அசதிகள் என்கிற பலவினங்களை முறிக்கிறார் ஹார்டில் இருக்கிற பெலவீனங்களை முறிக்கிறார் சகோதரிகளை உங்கள் யூட்ரஸ் இருக்கிற பெலவீனங்களை உட்டை தெரிகிறா எந்த இடத்துல சத்துரு பெலவீனத்தை கொண்டு வந்தன உங்கள் எலும்புகளுக்குள்ள இருக்கிற பெலவீனங்களை முறிக்கிறார் நரம்புகளுக்குள்ள இருக்கிற பெலவீனங்களை முறிக்கிறார் காண்டா மிருகத்துக்கொத்த பெலன் கள்கை போன்ற பெலன் தர் ரஹதனி யாக்கடா லோபரா சீபலா திடபலா திடபியாந்த ரஹதன்ம ஹே கே டெல் கு ரகனா ரூபாக்கா திடபலா ஷே கே டே ரிபா பாபா கிடபர் கே லேக்குனா துர்பலா சந்துர்துன்மன கத்துடபல்தே லேக்கு ரவா சிகடபல ரவா எல்லா சத்துருடைய பதிவுடைகள் எல்லாம் முறைக்கப்படுகிறது தொழிலுக்குறதுமாய் குடும்பத்துக்குறதுமாய் வைக்கப்பட்ட எல்லா சத்துருடைய பதிவுடைகள் அந்தகார சக்திகளை கத்தன் எரித்து இப்பொழுது விடுதலை கொடுக்கிறார் விடுதலை கொடுக்கிறார் விடுதலை கொடுக்கிறார் ரிலா க துர்பலா சீட நந்தவா அவர் உங்களுக்கு துணையாய் அவர் உங்களுக்கு உங்களுக்கு நிழலாய் அவர் உங்களுக்கு மருத்துவராய் அவர் உங்களுக்கு ஆலோசகராய் அவர் உங்களுக்கு நண்பராய் அவர் உங்களுக்கு பாதுகாவலராய் அவர் உங்களுக்கு ஹெல்த் மினிஸ்டராய் அவர் உங்களுக்கு வழிகாட்டியாய் அவர் உங்களுக்கு ஆலோசகராய் அவர் உங்களுக்கு துணையாளராய் அவர் உங்களுக்கு தகப்பனாய் அவர் உங்களுக்கு தாயாய் அவர் உங்களுக்கு தைக்குள்ள நேசம் மனவாளனாய் உங்களை கரம் பிடித்து நடத்துகிற எல்லாவற்றுக்கு எல்லாமானவராய் உங்களை சூழ்ந்திருக்கிற ஒரு அபிஷேகத்தை நான் பார்க்கிறேன் லேக்கே டல்கோ ரகதென் கே நமா சீபலா துர்பலா சண்டா ரகடா தீடா கண்டே லெகடே நாவை தொடுகிறார் புதிய பாஷியை கொடுக்கிறார் பேசு மகனே பேசு மகனே பேசு மகனே லோபரா சேட்டே ரெகடே கல்கு ரகலா தீ கல்கரா துடபலவா

உன்னை அனல் முட்டி அனல் முட்டி இவ்வளோ அக்னியாயை மாற்றுகிறார் இந்த கால வேலையில் அனல் முட்டி அனல் முட்டி இவள் அக்னியாய் அக்னியா அக்னியாயை மாற்றுகிறார் மாட்டுகிறார் மகளே அக்னியாய் மாறு மகளே அக்னியாய் மாறு உன்னை கண்டு முழுது சத்திரும் நடுங்கணும் ஐயோ அந்த வீட்டுக்குள்ளே அக்கினி இருக்குது ஐயோ அந்த வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி நடக்குது ஐயோ அந்த வீட்டுக்குள்ள ஒரு அக்னினி பாடுது ஐயோ அந்த வீட்டுக்குள்ள அக்னி ஜிபிக்குது அப்படியாய் இந்த காலை வேலையில் கத்தரு உள்ள அக்கினியாய் மாற்றுகிறார் அக்கினியாய் மாற்றுகிறார் நல்ல முழு வேலத்தோட ஆவி விட்டு கொடுக்குறார் அஹதினி கல்கரா சீதனம்

ತನ್ನ ಕಣ್ಣಿ ಮುಡಿಕೊಳುವುದಕ್ಕೆ நன்றி ಆ ಮಂಡಲத்தில் போಡுகிற திட்டಗಳಲ್ಲ ಕತ್ತರ ತವಿಡಡಿಯು ಉತ್ಕೈತ ನಿರ್ಮಲಮಾಕಿ ಪಡಗಾರ ನೂರು ವಿ ಕದ್ರಬಲವ ನ್ಯಾಯಮ ಬರವೆಂದು ಆಶಿರೋತ್ತೆ ಕತ್ತರೆ ಕೊಂಡೆ ಬರುವಾ ವಿವಕ ಕದ್ರಬರಿಯಂತಲಹನಿ ಕತ್ತರ ಬರದಿya ಶಾದುನಿಮಿ ಕಂತುರಬಲವొక్క ಜಲ್ಬರಿಯಂತಲಹೇಂಕೆರೆ ಲೇಬ ಮಮ ಶಗದಿನ್ಯಾ ಕಬಲ್ ಕಬಲ್ ಅದುರಬಲ ರೇ ಗೋಶೆಟಿ ಖಲ್ಕೋ ದಹನ್ಕಡ ಅದುರಬಾ துரலா சந்தூருவி லது கனமா சந்தருவா எல்லோரும் ஆவியான குட்டு கொடுங்கள் புதிய பாஷைகளை தருகிறார் வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் இப்பொழுது உங்கள் கண்களை திறப்பாராக தரிசனங்களை காண்பிப்பாராக ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் இப்பொழுது ஒரு சிரசியங்கள் ஊற்றப்படுகிறதை பார்க்கிறேன் ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் கழுகை காண்பிக்கிறார் ஒவ்வொரு துறையும் கத்தர் கழுகாய் மாற்றுகிறார் மகனை கழுகாய் மாறி மகளே கழுகாய் மாறு சட்டைகளை அடி உயிரை எலும்பு ரீலோ கனா துடா பலோசேகே கழுகாய் மாறு சட்டைகளை அடி உயிரை எலும்பு உன் கண்கள் கழுகின் கண்களாய் மாறட்டும் ஒரு தீர்க்கதர்ஷனக் கண்களாய் மாறட்டும் மறைப்பொருட்களையும் ரகசியங்களையும் கருக்கானவைகளை வெளிப்படுத்துகிற கண்கள் லோகா சீகே டே கே போர கல்கா போத நமக்கா திடவா எல்லோரும் வாய்களுக்கு திறந்து முழு வெள்ளத்தோடு இந்த அபிஷேகம் எனக்கு போதாது என்று சொல்லுங்கள் இன்னும் கத்தல் ஒரு புதிய என்னை வைத்துக்கொண்டு எப்பொழுது எனக்கு இந்த அபிஷேகம் போதாது என்று சொல்லுகிறாயோ அப்பொழுது ஒரு எண்ணெய் உனக்காய் காத்திருக்கிற ஒரு அபிஷேக தைலம் தைலம் உன் மேல் ஊற்றப்பட்டு வீட்டிலே ஊற்றப்பட்ட நிரப்பப்பட்ட தைலம் முழுவதும் தாபூரின் தலையின் மேல் ஊற்றப்பட்டது உங்களுக்காக நிரப்பப்பட்ட தைலத்தில் கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் எல்லாவற்றையும் உங்கள் தலையின் மேல் கத்தறிந்த காலவெளியில் ஊற்றி அத்தனை தைலமும் உனக்குதான் அத்தனை அபிஷேகமும் உங்களுக்கு தான் அத்தன் அபிஷேகமும் உங்களுக்கு தான் அத்தன் அபிஷேக தைலமும் உங்களுக்கு தான் அது உச்சம் தலைமுதல் உள்ளம் கால்வரைக்கும் ஆடி தாடியிலும் அங்கிலும் இறங்குகிற விளையற பெற்ற தைலத்துக்கு ஒப்பா இருக்கிறது அங்கு சீயோன் மேலும் எண்மியன் மேலும் பணிக்கு ஒப்பா இருக்கிறது அங்கே கத்த ஜீவனையும் சமாதானத்தையும் கட்டளையிடுகிற தேவனுடைய கரம் வெளிப்படும் சிடாக்கா துடா ತಳಕಿ ರಘುಧನಾಥ್ ಕಿ ಸಂತೆ ರೆ ರವ கே எல்லோரும் முழு மரத்தோடு சதத்தை உயர்த்தி செவியுங்கள் வெள்ளத்தை காற்றடிக்கிற முழக்கம் உண்டாகட்டும் வானத்தில் சடுதியாக ஒரு முழக்கம் உண்டாகட்டும் உங்கள் வீட்டுக்குள்ளே கத்தர் பிரத்யட்சமாக தரிசனம் ஆகட்டும் உங்கள் வீட்டுக்குள்ளே கத்தருடைய கரம் இறங்கட்டும் உங்கள் வீட்டுக்கு இருக்கிற அம்புகள் முறியட்டும் உங்கள் வீட்டுக்கு ரோதமாக இருக்கிற வான மண்டலத்தின் பொருள் அதாவது சேனைகள் எல்லாம் எரிக்கப்படட்டும் உங்கள் வீட்டுக்கு விரோதமாக ஏ விடப்பட்ட ஆவிகளில் எரியட்டும் உங்கள் வீட்டுக்கு குரோதமாக இருக்கிற எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் டெத் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் எவ்ரி வில் பி கேன்சல்ட் அண்ட் ப்ரோக்கன் இன் தி நேம் ஆஃப் ஜீசஸ் எல்லாவற்றையும் கத்திர கிண்டியை போட்டு எரிப்பாராக லோபாரா தீ கடபலபா ரியாந்தல் அதிலி ஷபலபா கத்துடபா உங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கிற ஆசீர்வாதம் உள்ளே வருகிறது உங்கள் வீட்டுக்குள் இருளெல்லாம் அலறி உள்ளே ஓடுகிறது தேவனுடைய அக்கினி உங்கள் வீட்டுக்குள்ளோ அக்கினி மயமானவர் உள்ளாவிக் கொண்டிருக்கிறார் அக்கினி மயமானவர் உங்கள் வீட்டுக்குள் உள்ளாவிக் கொண்டிருக்கிறார் எப்படி சாத்ராக் மேஷக் ஆபேத் நேகோ மூவரில் ஒருவராய் கத்தர் அக்னியாய் எழுந்து நின்றாரோ அக்கினிக்குள் அக்கினியாய் நிற்கிற அக்கினி மயமானவரே அக்கினிக்குள் அக்கினியாய் நிற்கிற அக்கினி மயமே இன்றைக்கு கத்தர் சொல்கிறார் ஷாத்ராக் ஆபேத் நேகோ என்பவர்களை அக்கினி தீ அக்னி சுவாலையிலே போட்டாலும் அக்கினியிலே போட்டாலும் அக்கினியிலே ஒரு அக்கினியாய் எழுந்து நின்று தங்க எல்லார் கண்களுக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் கொடுத்த சர்வ வல்லவர் இன்றைக்கு உங்கள் நடுவிலை ள்ளுகிறது உங்கள் கண்கள் காணற்றும் யாருக்கெல்லாம் ஒரு தீர்க்க அபிஷேகம் வேண்டும் அண்டவரை என் கண்கள் கூர்மையாக்கப்படட்டும் இன்னும் புதிய வெளிப்பாடுகள் புறப்படட்டும் இன்னும் மறைப்பொருட்கள் பொருட்கள் புறப்படட்டும் இன்னும் புதிய கிருவகளை தருவிறாக லோ ரவா கத்திடலவா ஷதுனி கதுன் கடவலவா கத்திடோ கே டே கே கே லே பபோ கு ரகதன் கிணம ஷவலவா கதுரவ அலவா ரீபலா ரதுனா கதன் கடலாதுனமு கடபலோ ரனா லே ரபனோ சே கே தே கெல்பொரு தியந்தூரோ ஹல்கு ரதுனி ஷவல் கவா கதுரவா கத்துரவா எல்லோரும் முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி ஜபியுங்களை ஒரு பலத்த கரம் தொடட்டம் லெவா கோ தே மகானா கா திடபலா துடிபி கபரவா இன்றைக்கு கட்டவிழ்கிற அபிஷேகம் வரக்கூடிய நாட்களில் உன்னை அக்னியாய் ஜெயமாய் நடத்த போகிறது சாட்சி முடியான கிருபை கொடுக்கிறார் இப்போ இந்த அக்கினி உங்கள் எலும்புகளுக்குள் இறங்குது இந்த அபிஷேகம் நரம்புகளுக்குள் பாய்கிறது இந்த அபிஷேகம் தசைகளுக்குள் பாய்கிறது இந்த அபிஷேகம் உங்கள் சுவாசத்துக்குள் பாய்கிறது இந்த அபிஷேகம் உங்கள் லங்ஸ்க்குள் பாய்கிறது இந்த அபிஷேகம் பாய்கிறது இந்த அபிஷேகம் அக்கா தங்கச்சி நியூட்ரஸ்குள் பாய்கிறது இந்த அபிஷேகம் தைக்குள்ளால் உங்களுடைய சுவாசத்துக்குள் பாய்கிறது இந்த அபிஷேகம் உங்களுடைய கிட்னி லிவர் பாய்கிறது உங்கள் இந்த அபிஷேகம் எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸ்குள் பாய்கிறது இந்த அபிஷேகம் தைக்குள்ள வண்டை ஓட்டுக்கு நடுவில் இருக்கிற தைக்குள்ள கெமிக்கலுக்குள்ளே பாய்கிறது மண்டை ஓட்டுக்கு மூளைக்கு நடுவில் இருக்கிற எல்லா கெமிக்கலும் பேலன்ஸாக வைத்திருக்கிறதுனால்தான் நான் தெளிவை ஓடிக்கொண்டிருக்கிறோம் அங்கே ஒரு அக்கினி பாய் ஆகிறது அப்படி உச்சம் தழுவது உள்ளம் கால்வரிக்கும் கர்த்து தமிழ் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் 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 லூடபலா சிதக்க துரபல அதிகம் திரகதன் மெனைக்கே டெல் குரகல் கரா சேக்கே மேலபோ தியாந்த ரதுனமா ஷபரபா ரிதல் கரபல துடபல தன்கர துரமா சதுரிபி கதுனமா லகதினியா கடலா லூடபலா சேக்கே டெல்கோ ரகனியா கடபலா உருது ಏಳ್ಕೆ ಟೇಲ್ಕೋ ಬೋರಾ ಸೇಕೆ ಮೇರಹ ತು ಕಮನ್ ಖರವ ಶಂತೋ ಲೇಬಬ ಬಬ ಸಂತೆ ರೆದೇಖೆ ತುಡಬ ರೀಬಲ್ ಕುರಬಲ ಸಂಟ ರಗಡಾ ದಿಕ್ಕೇ ಲೂ ಧನ್ಮನಾ ಶಿವಾಕ ತುಡಬಾಕ ತುಡಬೌಕ ತುಡಬಲೂಡ ಧಿಕ ತಿಡಮಾನಿಯ ಥುಡನ್ ಕಿಡಾ ಹುಡನ್ ಬೆರವೇ ಶೇಕೆ ಲೂಡಬಲ ಕ ತುಡಬಲ ಧಿಯಂತರ ಭೀಕ ಬರಬ ಎಲ್ಲರ ವಾಯುಗಳೇ ತಂದು ಕತ್ತತ್ತತ್ತರ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಜಬಿಂಗೇ ಜಬಿಂಗ ಡೋಂಟ್ ಬಿ ಕ್ವಾಯಿಟ್ ಓಪನ್ ಯೋರ್ ಮೌತ್ ರೈಸ್ ಯೋರ್ ವಾಲ್ಯೂಮ್ ಸ್ಪೀಕ್ ಇನ್ ಟಾಂಗ್ಸ್ தோஸ் ஆர் ஸ்பீக்கிங் டங்ஸ் யூ ஆர் டாக்கிங் சீக்கிரட் டூ தல்தோஸ் ஆர் ஸ்பீக்கிங் டஙங்ஸ் தட் கேன் ஐடிஃபை யூ மோர் அண்ட் மோர் அண்ட் வில் பிகம் வெரி க்ளோஸ் டு காட் ஆர் ஸ்பீக்கிங் இன் டங்ஸ் யூ ஆர் நாட் ஸ்பீக்கிங் டு ஹியூமன் யூ ஆர் ஸ்பீக்கிங் டு த காட் ஆஃப் ஆர் மைட்டீன்ஸ் தேம் ஆஃப் ஜீசஸ் இந்த காலவெளியில் கத்தர் புதிய பாஷைகளை தருகிறார் புதிய பாஷைகளை தருகிறார் விட்டு கொடு விட்டு கொடு விட்டு கொடுக்கோடு அந்த ரெகனே லோக்கல் තුඩබලබ දීකන් කරබ න්තුරා ලෙැන් කිය නම ංකූ හෙදන එකේ ළවා දීබලා ශධිනික් බලබර ක් අතුළබ. රකදිනියයා ශගදනමොක් අවලමනව යන්තුරබින් රිබො සේක්කේ තුඩන් මන සකදිනයක් කතුලවා ලල්කරා දුර කලබ යන්ට රහෙනෙක්කේ. මෙල් ගෝෂය ්‍යන්තුරවිි වා එෙල්ලොරු ැංකන යිකෙක් තරපන් දේවත් යමුල්ල විය කොඩාම. හල ආ ුම් ෙಂ ෞද ල ියන දර කර.

அமித்ஷாக்கரம் கர்த்தர் ஒரு வைராக்கியத்தின் ஆவி ஊற்றுகிறார் பெரும்பாலும் ஸ்திரீக்குழு இருக்கு வழி கொடுக்கப்பட்ட வைராக்கியத்தின் ஆவி அவரை பார்க்க வந்தால் பார்க்க முடியவில்லை அவரை பார்க்காட்டலும் பரவாயில்லை வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் போதும் என்று கூட்டத்துக்கு நடுவில் போய்க் கொண்டிருக்கிற இயேசுவை காட்டிலும் வேகமாய் போய் நீர் நடக்கிற வேகத்தை காட்டிலும் நான் இன்னும் வேகமாய் நடந்தால் தான் உம்மிடத்தில் கிட்டி சேர முடியும் உம்மிடத்தில் கிட்டி சேர்ந்தால் தான் உடைய வஸ்திரத்தை தொட முடியும் ஒரு வஸ்திரத்தை தொட்டால் தான் எனக்கு சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் சுகத்தை பெற்றுக்கொண்டால் தான் பட்டணத்திலும் தேசத்திலும் சாட்சியை நிற்க முடியும் இழந்து போனதெல்லாம் மீட்டெடுக்க முடியும் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் ஆனால் உங்களை இழக்கவில்லை உங்களை இழக்க நான் விடமாட்டேன் நான் எல்லாவற்றையும் விட்டேன் என் சுகத்தை இழந்தேன் ஆஸ்தி இழந்தேன் சம்பத்தை இழந்தேன் ஐஸ்வரியத்தை இழந்தேன் என்னுடைய எல்லாவிதமான பொருட்களை இழந்தேன் ஆனால் இப்பொழுது நான் உங்களை இழக்க விரும்பவில்லை உங்களை நான் பார்த்தே தீர வேண்டும் பார்க்க முடியவில்லை ஆனால் வஸ்திரத்தை தொட்டி கூட்டே வேண்டும் கூட்டம் நெருக்கமாக நான் விட மாட்டேன் என்று அடித்து பிடித்து போராடி ஓடி வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்தில் உதிரத்தின் ஊரல் நின்று போய் சுகம் பெற்றாலே அந்த வைராக்கியத்தை இந்த கால வேளையில் கத்தல் கட்டவிழ்கிறார் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் வாய்களை விரிவாய் திறப்போம் லேக்கோ மான்கா செய்கே நீர் நடக்கிற வேகத்தை காட்டிலும் நான் அதிக வேகத்தோடு நடந்தால் தான் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டே ஆக முடியும் நடந்த வேகத்தை விட இன்னும் அதிகமாய் வேகமாய் இந்த நாட்களில் வேகமாய் வேகமாய் கத்தற்காய் வேகமாய் விவேகமாய் வேகமும் தேவை விவேகமும் தேவை வேகம் இருக்கும் சிலருக்கு விவேகம் இருக்காது சிலருக்கு விவேகம் இருக்கும் வேகம் இருக்காது இப்பொழுது இரண்டையும் கத்தர் உங்களுக்கு தருகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் அது ஒரு ஞானம் வரவா சிடவா கத்துவி கேட்டேன் இந்த நாளில் வெட்கப்பட்டு போக மாட்டாய் ஜெயிப்பாய் ஜெயம் எடுப்பாய் லோடிகா துடபமாக்கா துடபரவா வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா தீய சக்திகளும் பொறிக்கப்படுகிறது யார் யார் வீடுகளுக்குள் புடி யார் யார் வீடுகளுக்குள் பாவம் யார் யார் வீடுகளுக்குள் சாபம் யார் யார் வீடுகளுக்கு ரட்சிப்பு இல்லை யார் யார் வீடுகளுக்குள் போராட்டம் யார் யார் நஷ்டம் யார் யார் வீடுகளுக்குள் பிசாசு பணத்தை திருடுகிறார் யார் யார் வீடுகளுக்குள் யார் வீடுகளுக்குள் குழப்பங்கள் யாரோ வீடுகளுக்குள் பிரிவினைகள் இப்பொழுது வானத்திலிருந்து ஒரு விசேஷித்த ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் ஒரு விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் அந்த அக்கினி இப்பொழுது உங்க தலை ஊற்றப்படுகிறதை காண்கிறேன் லோ கதன் கடா சிடில் கே டெல்கோ ரிபிகவா ஒருவரும் சும்மா இருக்காதீங்க லூதனமா சிடபலா துடபலா க டல்கலா திடுபிக்கா ரி டெல் கே டொல்கொபரோ சைக்கே மியான் துரஹலா துடபலா க திடுபிக்க துடபு உன் சரீரத்தால் தான் தாங்க முடியாத ஒரு வல்லமையை கத்தர் கட்டவிழ்கிறார் ஒரு விசேஷித் அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள் மகனை பெற்றுக்கொள் மகளே பெற்றுக்கொள் மகனே லீடாக்க ருதனி ததுடபா ரீபலபா சண்டை கிடைக்க துடப ரவியாக்க துடபா எவ்வளோ நாள் இப்படியே இருப்பேன் எவ்வளோ நாள் இப்படியே இருப்பேன் இந்த ஆட்டையே பார்த்து பார்த்து மேய்த்து கொண்டு காலத்தை எத்தனை காலம் ஓட்டுவேன் இல்லை டைம் வந்தது டைம் வந்தது சாமியில் வந்து கொண்டிருக்கிறார் சாமியில் வந்து கொண்டிருக்கிறார் தீர்க்கதர்சி வந்து கொண்டிருக்கிறார் தீர்க்கதரிசி கையில் ஒரு பிளஸ்ஸிங் எடுத்து உங்களுக்கு சொல்லுகிறார் இதோ ஒரு பரம தீர்க்க தன் கையிலே உனக்கு வேண்டியதை கொண்டு வரும் உனக்கு வேண்டியதை கொண்டு வரும் எல்லார் கண்களும் முழு குடும்பமும் ஆச்சரியமாய் பார்க்கும்படிக்கு இவனா இசைவேலுக்கு ராஜா இவனுக்கா தைலம் இந்த தைலம் எனக்கு நினைத்தேனே ஏழு சகோதரர்கள் சொல்லியிருப்பார்கள் எனக்கென்று நினைத்தேனே எனக்கு நினைச்சது வர எனக்கு வரலையே இவனுக்கு வந்திருக்கிறது ஆடுகளை மெய்த்து கொண்டிருந்தவன் சுரமண்டலத்தை வைத்து மெய்த்து கொண்டிருந்தவன் இன்றைக்கு கோலும் தடியும் வைத்து மெய்த்து கொண்டிருக்கிறவன் நீங்கள் இன்றைக்கு கத்திருக்கின்ற எனலாம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ இன்றைக்கு கத்தரு தூதனை அனுப்புகிறார் உங்கள் வீட்டுக்கு வேண்டியதை கொண்டு வரும்படிக்கு இப்பொழுது ரவல் கிடா இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் மலவா சிதபலா திடபிலா துடபலவா ரிபலவா சந்தர் கினா ருகல்பரா கேக்கோ லன்கனா துடபலா சந்தே ரிஹிணி கமன் கபு லே

thank you इत्यदिखरा लीड को रबला रा कनमना सन्ते रघडे खे ठोलको मलबो रोदुनी खदन खडल खरबो सीभो रक्को रिवल सन्त रधुनी किरेन्द रबलबा रियादोलबो शेखे रियंदलबो शेते लगडुनिया खदुनि खदुमा शंतु निविक्का रुडन खेडबलों शेके ठेलको रबा रि खन खे सेगेन के रेबे खे ठुदन खडबला रिधन्मना संतु रिवि திட்ட பரவா நீர் எப்படியாய் செய்கிறதுக்காய் நன்றி பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதையும் பொருட்பெடுத்துக் கொள்ளும் நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவரே மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே ஏ மேனே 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 மேன் காட் ப்ளெஸ் யூ காட்லெஸ் யூ இந்த வேலையில் ஆசிர்வதி பாருங்கள் ஆசிர்பதி பாறாங்க ஆசிர்பதி இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே